ரொம்ப எமோஷனான விஷயம் என்னென்னா, இந்த அவார்டு எனக்கு கிடைக்க போகுதுன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியும். ஆனால் இதை வாங்கும் போது அவர் உயிரோடு இல்லை. அப்படி அனுப்புறதுனால உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகாது, மெயினாக தேன் வேஸ்ட் ஆகாது. கஸ்டமர்ஸ் வந்து இதை கட் பண்ணி ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது நிறைய பேர் இதை வந்து welcome பண்ணுறாங்க. எப்போவுமே நம்மளுக்கு வந்து இந்த மலைத்தேன் வந்து நுரையோடையும் மகரந்தத்தோடையும் இருக்கும். இப்போ நீங்கள் இது பார்க்குறது வந்து நுரை கலந்த மகரந்தம்.
சின்ன வயசுலேருந்தே இம்யூனிட்டி ரொம்ப கம்மி. இது எனக்கு வந்து ஸ்கூல் போகும்போது தான் ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சுது. அதாவது யாருக்காவது கோல்டுனாலே எனக்கு ஈஸியாக வந்துடும், ஏன் காது வலினா கூட வந்துடும்னா பார்த்துக்கோங்க.
சின்னதாக ஹோம் பேஸ்டாக ஆரம்பித்த பிஸ்னஸ்க்கு 8 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துறதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழ்கிற 50 மலைவாழ் மக்கள் குடும்பங்கள் என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. சுத்தமான மகரந்தம், மகரந்தம் இருக்கிறது தான் original honey.
ஓகே.
அந்த மகரந்தத்துக்கே நம்மளுக்கு உடம்புல 250 நியூட்ரியன்ஸ் அந்த சத்துக்கள் இருக்குது.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய Ecomom Original Honeyக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க என்ன பேர்லேயே ஒரிஜினல்னு வச்சுருக்காங்க. தேன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போலாம் ஒரிஜினலாக கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8வது வருஷமாக இந்த ஃபீல்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ நாள் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 8வது வருஷத்தில் 2025 இருக்கும். எல்லாருக்கும் ஒரு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த இயரில் வந்து இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபைட்லாம் வந்து இவங்களுக்கு லேப் டெஸ்ட் எடுத்து ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நீலகிரி ஹில்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே தான் வந்து ஒரிஜினலாக வந்து கிடைக்குது. ஸோ அங்கே வந்து இவங்களுக்கு டீம் வந்து ஒரு 50 பேர் இருக்காங்க. ஸோ அங்கே இருக்க ட்ரைபல்ஸ் பீப்புள்ஸ், ஸோ அவங்களோட கனெக்ட் ஆகி இவங்க அங்கேருந்து டேரெக்டாக இங்கே சென்னைக்கு எடுத்துகிட்டு வந்து இவங்க சென்னை பீப்புள்ஸ் எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நீங்கள் இதை தமிழ்நாட்டில் ப்ளஸ் அதர் ஸ்டேட்டில் எங்கே இருந்தாலும் இவங்க வந்து இந்த மாதிரி பாட்டில் இல்லாமல் சேஃபாக இந்த மாதிரி பேக் பண்ணி உங்களுக்கு வந்து கொரியர் மூலமாகவும் அனுப்புகிறாங்க. ஸோ இவங்க வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, அவங்க பையனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமினிட்டி கம்மியாக இருந்துச்சு, டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணார் தேன் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. இவங்களோட ஜேர்னி வந்து எப்படி இருக்குது, ஸோ அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அக்கா வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா?
நான் வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஹாப்பி நியூ இயர்க்கா. 2025 வந்துட்டோம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களோட சேனல்லேருந்து நிறைய சப்போர்ட் கிடைக்குது. நிறைய பேர் வந்து என்னை நம்பி சுத்தமான தேன் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு இப்போ ரொம்ப பெரிய நன்றி. ஆக்சுவலாக இந்த பிஸ்னஸை நான் ஆரம்பித்தது வந்து என்னோடய பையனுக்காக. அந்த தேடல் தான் இப்போ நான் 8 வருஷமாக கம்ப்ளீட் பண்ணி இப்போது 8வது வருஷம் நான் ரன் பண்ணுறேன். சின்னதாக ஹோம் பேஸ்டாக ஆரம்பித்த பிஸ்னஸ்க்கு 8 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துறதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழ்கிற 50 மலைவாழ் மக்கள் குடும்பங்கள் என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இது என் பையனுக்காக ஆரம்பித்து இப்போ உலக அளவுக்குல இப்போ ஃபேமஸ் ஆகிருக்கும். என் பையனுக்கு தான் ஃபஸ்ட்டு இது நிறைய பெனிஃபிட் கொடுத்தது. அதை இவ்வளோ நாள் நான் மட்டுமே சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ என் பையன் மூலியமாக அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதோட பெனிஃபிட்ஸை.
வணக்கம், ஈகோமாம் ஹனிலேருந்து அஸ்வத் சாரதி. எனக்கு சின்ன வயசுலேருந்தே இம்யூனிட்டி ரொம்ப கம்மி. இது எனக்கு வந்து ஸ்கூல் போகும்போது தான் ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சுது. அதாவது யாருக்காவது கோல்டுனாலே எனக்கு ஈஸியாக வந்துடும், ஏன் காது வலினா கூட வந்துடும்னா பார்த்துக்கோங்க.
இதுக்காக இந்த ப்ராப்ளம்காக என் அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போகாத டாக்டரே இல்லை. அப்போ தான் வந்து ஒரு ஆயுர்வேதிக் ஃபிசிஷியன் வந்து சுத்தமான மலைத்தேன் கொடுத்தா தான் எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து கம்மியாகும்னு சொன்னாங்க. என்னோட அம்மாவோட நேட்டிவும் என்னோட ஃபேமிலியோட நேட்டிவே வந்து மேட்டுப்பாளையம் தான். அங்கே இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற மலைவாழ் மக்கள் கிட்டேருந்து இந்த தேனை கொள்முதல் பண்ணி தான் என் அம்மா எனக்கு 5 வயசுலேருந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த தேனை வந்து கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு இம்யூனிட்டி ரொம்ப பூஸ்ட் ஆச்சு. இப்போ எனக்கு 13 வயசாகுது. இப்போ வரைக்குமே நான் காலையில் வந்து டெய்லி 2 ஸ்பூன் வந்து அந்த தேனை சாப்பிட்றேன். என்ன மாதிரியே நியூட்ரிஷன் கம்மியாக இருக்கிற நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணணும்னா எங்கள் தேனை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
அக்கா, இப்போ இதுதான் உங்களோட யூனிட் அக்கா?
ஆமாங்க.
சரிக்கா. இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8th இயரில் இருக்கீங்க இல்லையா? 8வது வருஷமாக இப்போ காலை எடுத்து வச்சிட்டீங்க.
ம் ம்
ஸோ இப்போ உங்களுக்கு எவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்காங்கக்கா?
நான் ஆரம்பிக்கும் போது 0 கஸ்டமர்ஸு. முதல் கஸ்டமரே பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி என் பையன்தான்.
ஓகே
இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 2000 கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
ஓகே, சரிங்கக்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உங்கள் பையனும் நீங்களும் மட்டும்தான், உங்கள் பையனுக்காக தான் வந்து இந்த தேன் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க. ஸோ அதை எப்படி பிஸ்னஸ் ப்ளஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினச்சிங்க? அந்த ஜேர்னி வந்து அப்போ எவ்வளோ ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, அதை சொல்லலாமா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு மாதத்துக்கு என் பையனுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடச்சிது. ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியாலாம் இல்லை. இப்போது சளி இருமல் இல்லாத வீடும் கிடையாது, குழந்தைங்களும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணப்போ ஒரு மாதம் அவங்களும் யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் எங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடினோன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி ஒரு கிட்டத்தட்ட 2000 சாம்பிள் ஹனி வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்பேன். அதில் எதுலேயுமே திருப்தி அடையலை. இந்த மலைவாழ் மக்கள் கொடுத்த தேன் மட்டும்தான் எனக்கு வந்து ரொம்ப ரிசல்ட்ஸ் கொடுத்தது. அப்போ நான் பார்த்துட்டு இருந்த வேலை எனக்கு இல்லை. எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், ஒரிஜினல் ஹனிக்கான டிமாண்ட் ஒரு பக்கம் நிறையவே இருக்குது, அதை எடுத்து கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு மலைவாழ் மக்கள் இருக்காங்க, நம்ம ஏன் ஒரு சொந்த பிராண்டாக க்ரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். இந்த ஐடியாவில் தான் 2017 Ecomom original ஹனின்னு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம கம்பெனி வந்து GST registered, purity certified, trademark registered.
சரிங்கக்கா. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் இயர் வந்து இப்போ இதை பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அப்போ எப்படி நீங்கள் தான் ஒரு உமனாக இருக்கீங்க, எப்படி போயிட்டு கலெக்ட் பண்ணிட்டு வந்தீங்க, அதை பற்றி ஷேர் பண்ண முடியுமா? ஸ்ட்ரகிள்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு விமன் ஆண்டர்ப்ரனராக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் முடியாத விஷயம்னு கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து உலகத்துலேயே ரெண்டாவது அடல்ட்ரேட்டட் ப்ராடக்ட் லார்ஜஸ்டான்னு பார்த்தீங்கன்னா கலப்படம் பண்ணுறது தேனில் தான். ஃபஸ்ட்டு தேன் ஒரிஜினலான்னு சந்தேகப்படுவாங்க. இன்னொன்று என்ன டவுட் வந்துச்சுன்னா, இவங்க ஒரு விமனாக இருக்காங்க, இவங்க எப்படி ட்ரைபல்ஸ் கூட கான்டாக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டுக்கெல்லாம் இவங்களால போக முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு பெரிய கஷ்டம். அப்போல்லாம் நாங்கள் கடைகளுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தோம். ரெண்டாவது நம்ம தேனை பற்றி புரிய வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா கடையில் பார்க்குற தேன்லாம் பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணது ஒரே மாதிரி இருக்கும். நம்ம தேன் நுரைக்கும், ஆடக்கட்டும், இந்த மாதிரி சவால்கள் இருந்தது. அப்புறம் அதை மார்க்கெட் பண்ணுறது பெரிய சேலஞ்சு.
ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கடைங்களுக்கு தான் கொடுத்துட்ருந்தோம். ஒரு 3 வருஷம் பிஸ்னஸ் வந்து அப்படி போச்சு. நம்ம வந்து கடைங்களுக்கு கொடுக்கும் போது கிரெடிட்டில் தான் கொடுக்கணும். நம்ம கேஷ் ஃப்ளோ அஃபெக்ட் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய முடிவு எடுத்தேன். 2020ல் வந்து ஒரு Website ஆரம்பித்து திருப்பியும் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் Website லான்ச் அன்றைக்கி லாக்டவுன். கையில் ஒரு 500 கிலோ தேன், ஆனால் ஜீரோ லாக்டவுன்ன்றனால எதுவுமே சேல்ஸ் ஆரம்பிக்க முடியல. அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக விகடன்லேருந்து என்னை பேட்டி எடுக்க வந்தாங்க. நாணயம் விகடனில் அவங்க பேட்டி எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் அன்றைக்கி எனக்கு அவ்வளோ ஃபோன் கால்ஸ். அதில் தான் ஃபஸ்ட்டு சேல்ஸ் ஆரம்பிச்சிது. அன்றைக்கி ஒரு 10 பேர் ஆர்டர் பண்ணி ஆரம்பித்த ஜேர்னி இன்றைக்கி மாதம் ஒரு 2000 கஸ்டமர்ஸ் இருக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கும்.
சூப்பர்க்கா. ரொம்ப ஏன்னா நீங்கள் விடாமுயற்சியாக வந்து திரும்ப திரும்ப ட்ரை பண்ணதுனால தான் எல்லாருமே ஒன்று ஒன்றா இணைஞ்சு உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம சேனலுமே உங்களுக்கு 2 வருஷமாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், உங்கள் சேனலில் வந்து எனக்கு ஒரு பெரிய வளர்ச்சி கிடச்சிருக்கு. ஏன்னா 2022 ஆரம்பித்தேன். அது வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். அப்போத்துலேருந்து அவங்க வந்து பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரமோஷன்லாம் எனக்கு பண்ண தெரியாது. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் சேனல் தான். இன்னி வரைக்கும் எனக்கு வர என்கொயரிஸ் எல்லாமே உழவின்றி உணவில்லை தான். அவங்க அந்த நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா வந்து துபாயிலேருந்து மலேசியாலேருந்துலாம் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணுறீங்க. என்ன இந்த சேனல் மூலியமாக பார்த்துட்டு முன்ன பின்ன தெரியாமல் ஆர்டர் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய பிக்கெஸ்ட் ரெக்கக்னிஷன்.
ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து ட்ரஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க.
ஆமாம், நான்
சரிங்கக்கா, இப்போ அவங்க வாங்கினதுக்கப்புறம் ரிவ்யூஸ்லாம் எந்த மாதிரி கொடுக்குறாங்க?
ரிவ்யூஸ் வந்து நீங்கள் ரொம்ப பெஸ்ட் ரிவ்யூஸாக கொடுக்குறாங்க. நீங்கள் கூகுளில் போய் Ecomom original honey போட்டிங்கனாலே கஸ்டமர் வாங்கி, இப்போ என் பையனுக்கு நான் ஒரு ஜேர்னி அண்டர்கோ பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே பையனத்தை வந்து மென்ஷன் பண்ணியே ரிவ்யூஸ் போட்டிருக்காங்க. வாங்குகிற எல்லாருமே நம்ம கம்பல் பண்ண மாட்டோம். அவங்களா அவங்க குழந்தைக்கு அது நன்மை, ஒரு ஆஸ்மா பேஷண்ட் இருக்காங்க நல்லா இருக்குது, அந்த மாதிரி பர்சனலாக ஒரு பெனிஃபிட்டுக்கு அடைஞ்சதுக்கப்புறம் கூகுள் ரிவ்யூஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் அது வந்து கூகுளில் போய் பார்த்தீங்கனாலே நீங்கள் ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு.
சரிங்கக்கா, இப்போ உங்ககிட்ட எந்த மாதிரியான தேன்லாம் கிடைக்கும்? எத்தனை வெரைட்டிஸ் வந்து உங்ககிட்ட கிடைக்கும் இயர்லி ஃபுல்லாக? ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம வந்து 2 மேஜர் சீசன்ஸில் தான் நம்ம ஹனி வந்து எடுக்கிறோம். தேன் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் டு மார்ச், அப்புறம் ஜூன் டு ஆகஸ்ட் இல்லைனா செப்டம்பர் வரைக்கும் தான் கிடைக்கும். ஒரிஜினல் தேனுக்கு வந்து எக்ஸ்பைரி கிடையாது. அதனால் நம்ம கொள்முதல் பண்ணி வச்சு தான் விற்கிறோம். இப்போ டிசம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் காட்டில் என்னென்ன பூ பூக்குதோ அந்த வெரைட்டி அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு தேன் கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது சீசன் வந்து டிசம்பரில் முருங்கைத்தேன் கிடைக்கும். ஜூலை மாதம் பார்த்திங்கன்னா நாவல் தேன் கிடைக்கும். அப்புறம் இந்த ஏப்ரல் மேல வந்து பார்த்திங்கன்னா சூரியகாந்தி தேன் கிடைக்கும். மலைவேம்பு சீசனில் எடுக்கும் போது மலைவேம்பு தேன் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மூலிகை சீசன், காட்டில் என்ன மூலிகை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மூலிகை சீசனில் எடுத்தால் மலை தேன் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து பாலப்பூ சீசனில் எடுத்த மலைத்தேன். இந்த பாலப்பூங்கிறது வருஷத்தில் ஒரு வாட்டி தான் பூக்கும். அந்த சீசனில் எடுத்த மலைத்தேனும் முள் சீத்தாப்பழம்னு சொல்லுவாங்க, அந்த மரத்துலேருந்தே கொள்முதல் பண்ண கொம்பு தேனும் இருக்குது.
சரிங்கக்கா. இப்போ நிறைய பேருக்கு இருக்க சந்தேகமே வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஹனி வந்து ஒரிஜினலாக இல்லையா, நம்ம என்ன தான் லேப் டெஸ்ட் இருந்தாலும். ஸோ அது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை சாப்பிட்டு பார்த்து ரிசல்ட் கிடைக்கிறப்ப தான் அதை வந்து அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உணர்ந்துருவாங்க. ஸோ உங்கள் ஹனி எடுத்துக்கிட்டுறப்ப அதோட டேஸ்ட்டு ப்ளஸ் வந்து எவ்வளோ நாளில் அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும், ப்ளஸ் எக்ஸாம்பிளுக்கு ஹியூமினிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் சுகர் கண்ட்ரோலுக்கு, அது எவ்வளோ நாளில் அவங்க கண்டினியூவாக எடுத்துகிட்டு வந்தால் ரிசல்ட் கிடைக்கும்?
மினிமம் வந்து ஒரு மாதம் ஒருத்தரோட இம்யூனிட்டியோட ஸ்டேஜை பொறுத்து இருக்குது. சில பேருக்கு 50% தான் இருக்கும், அதுக்கு ஒரு 3 மாதம் கிடைக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து தேன் வாங்கும் போதே அந்த மகரந்தமும் அந்த தேனோட மணத்தையும் பார்த்தே அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ரெண்டாவது நம்மக்கிட்ட வாங்குகிற கஸ்டமர் இப்போ ஒரு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இந்த வருஷம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க எப்படியும் ஒரு வாட்டி வாங்கினதுக்கப்புறம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த தேனோட இயற்கையான தித்திப்பு அதை தாண்டி ஒரு சுவை இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்த உடனேவே அவங்களுக்கு அந்த ரிசல்ட்டும் அந்த ஒரிஜினாலிட்டியும் புரிஞ்சிடும். வருஷம் ஃபுல்லாக நம்ம கிட்ட வாங்கும் போது நமக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்க முடியும். சீசனுக்கு சீசன் தேன் வந்து கலர் மாறும், நிறம் மாறும், கன்சிஸ்டன்சி மாறும். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து 2 ஸ்பூன் தாராளமாக சாப்பிட்டாலே அவங்களுக்கு வந்து சுகர் கண் கூட பார்க்கலாம். ஒரு 1 to 2 மந்த்ஸில் ரிசல்ட் நல்லா தெரியும்.
சரிங்கக்கா. இப்போ மந்த்லி எத்தனை கிலோ வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கீங்க மக்களுக்கு?
நாங்கள் ஒரு சீசனுக்கு 1லேருந்து 2 டன் கொள்முதல் பண்ணுவோம். மாதம் வந்து ஒரு 200 கிலோலேருந்து 300 கிலோ வரைக்கும் நமக்கு சேல்ஸ் நடக்குது.
சரிங்கக்கா. இப்போ சாம்பிளுக்கு உங்ககிட்ட இந்த மந்த் வந்திருக்க தேனை காமிக்கலாமா?
பாலப்பூ தேன் காமிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாலப்பூன்னு ஒரு பூ வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி தான் பூக்கும். அந்த சீசனில் எடுத்த மலைத்தேன், மழை ஆரம்பிக்கிற காலத்தில் எடுத்ததுனால தேன் கொஞ்சம் நுரைக்கும். எப்போவுமே நம்மளுக்கு வந்து இந்த மலைத்தேன் வந்து நுரையோடையும் மகரந்தத்தோடையும் இருக்கும். இப்போ நீங்கள் இது பார்க்குறது வந்து நுரை கலந்த மகரந்தம். இந்த
அக்கா, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோன்னே இவ்வளோ சுவாசம் கொடுக்குது. அது
ஆமாம், இது வந்து இயற்கையாக பூக்கள்லேருந்து எடுக்கிறதுனால அந்த வாசம் நம்மளுக்கு வரைக்கும்.
பாலைப்பூனா என்னக்கா ஆக்சுவலாக?
அது ஒரு வகையான பூ, வருஷத்தில் ஒரு வாட்டி பூக்கும்.
ஓகே, அதோட பெனிஃபிட் சொல்ல முடியுமா?
அந்த பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்டமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
ரொம்ப சுவையாக இருக்கும். வருஷத்தில் ஒரு நாள் கிடைக்கிறதுன்றதுனால இந்த தேனுக்கு மருத்துவ குணம் ஜாஸ்தி.
ஓ, நிறைய பேர் இது விரும்பி வாங்குறாங்க.
நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா இது தண்ணியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரிங்கக்கா. அடுத்து என்ன தேன் இருக்கு? இப்போ கஸ்டமர்ஸுக்கு வந்து இது ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்குறீங்க, இந்த நுரை இல்லாமல்?
ஜஸ்ட்டு வடிகட்டி கொடுத்துருவோம். அந்த நுரை வந்து நம்மளுக்கு செட்டில் ஆகிடும்.
சரி.
மகரந்தத்தோடு தான் கொடுப்போம்.
ம்
எப்போவுமே மகரந்தம் இல்லாமல் நம்மக்கிட்ட தேன் கிடைக்காது.
ஓகே.
இது வந்து முள் சீத்தாப்பழம்னு ஒரு பழம் இருக்குது.
ஆமாக்கா.
அந்த பழத்தில் எடுத்த மரத்தில், அந்த மரத்தில் கூடு கட்டியிருந்தது, அதை எடுத்த கொம்பு தேன். இப்போ பாருங்கள், அதை வந்து வடிகட்டி வச்சுருக்கோம். ஆனால் இன்னும் அந்த மகரந்தம் சேர் மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஆமாக்கா.
நிறைய பேர் இதை வெள்ளமானலாம் கேட்குறாங்க.
ம்
அது வெள்ளம் கிடையாது, சுத்தமான மகரந்தம்.
ஓகே.
மகரந்தம் இருக்கிறது தான் original honey. அந்த மகரந்தத்துக்கே நம்மளுக்கு உடம்புல 250 நியூட்ரியன்ஸ் அந்த சத்துக்கள் இருக்குது.
ஓ, ஓகேக்கா.
இதுவுமே இதை ஓப்பன் பண்ண உடனே இதுக்கான வாசனையே நமக்கு வருது.
ஆமாம் ஆமாம், எப்போவுமே நம்மளுக்கு வந்து இந்த சொன்னால் டீக்கெல்லாம் சொல்கிறோமே நினச்சிக்குவாங்க.
ம்.
அந்த மனம், திடம், அந்த திக்னஸ், அந்த கன்சிஸ்டன்சி மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. இது இல்லாமல் உங்ககிட்ட மலை தேன் எல்லாமே கிடைக்கும் சீசனுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், இதுதான் சீசனுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்மளுக்கு சீசன் முடிஞ்சிருச்சு, அடுத்து டிசம்பரில் சீசன் ஸ்டார்ட் ஆகும். இப்போது டிசம்பர் 2லேருந்து பொங்கல் அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ என்ன காட்டில் பூ பூத்துருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மலைத்தேன்லேயே நிறைய வெரைட்டி கிடைக்கும். கொம்பு தேனும் ஒரு 3 மாதத்துக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ அதை அப்படியே கொள்முதல் பண்ணி வடிகட்டி கொடுத்துருவோம், ப்ராசஸ் பண்ண மாட்டோம்.
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறாங்க. ஸோ தேன் மட்டும் காமிக்கிறாங்க, அது அவங்க எங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க அந்த ப்ராசஸ்லாம் காமிக்க மாட்றாங்க. அதுக்கான ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? இப்போ நீங்கள் வந்து மலைவாழ் மக்கள்கிட்டேருந்து வாங்குறேன்னு சொல்கிறீங்க, ஏன் நம்ம நேரடியாக அங்கே போயிட்டு அதெல்லாம் காமிக்கிற வாய்ப்பு இருக்குமா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முதல் நான் மலைவாழ் மக்களை போய் சந்திக்கும் போது அவங்க என்கிட்ட வச்ச முதல் கண்டிஷனே அவங்களோட வீடியோஸ் அவங்கள வீடியோவாக எடுத்து அதை மார்க்கெட் பண்ணக்கூடாதுன்றது தான். ஏன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதனால் என்னை வந்து வச்சு மார்க்கெட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் அவங்க முகத்தை காமிக்கிறதுல அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக போய் எடுத்துகிட்டு வர முடியல நம்மளால். இந்த வருஷம் வந்து அவங்கக்கிட்ட பேசி இத்தனை வருஷம் 8 வருஷம் ஆயிருக்கு அவங்களுக்கு என் மேலே நம்பிக்கை வர்றதுக்கு. இப்போ அவங்க கொஞ்சம் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம எப்படி எங்கே எந்த ஃபாரஸ்ட்டில் எடுக்கிறோம், அந்த மாதிரி கொள்முதல் எப்படி பண்ணுறோம், அவங்களையும் நீங்கள் பார்த்து எங்கள் டீமையும் நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வீடியோஸாகவும் இந்த நீங்கள் உழவின்றி உணவில்லை சேனல் மூலிமா எதிர்பார்க்கலாம்.
தேனுன்றதுனால பாட்டிலில் தான் நிறைய பேர் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அது வந்து உடஞ்சிருது, அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணி எப்படி டெலிவரி கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக எங்களுக்கு ஷிப்பிங் இருக்குது. வெளிநாட்டில் இருக்க கஸ்டமர்ஸ் வந்து தமிழ்நாடு டெலிவரி கேட்குறாங்க, கொடுத்துருவோம். எல்லா பக்கமுமே டெலிவரி இருக்குது. எஸ்டி கொரியர் மூலியமாக அனுப்பிச்சுட்றோம். பாட்டிலில் கொடுக்கறதுனால மட்டுமே அது ஒரிஜினல் ஹனி ஆகிடாது. பாட்டிலில் இருக்க ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணும்போது அவங்க கைக்கு போகும்போது நம்ம எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாலும் உடஞ்சிடுது. அதுக்காக நாங்கள் வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி ஃபுட் கிரேட் பேக்கிங் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து டபுள் லேமினேட்டட் ஃபுட் கிரேட், இது பிளாஸ்டிக் கிடையாது. Food grade double laminated aluminium foil இந்த மாதிரி தான் கொடுக்குறோம். இப்படி இது டபுள் பேக் பண்ணுறோம். இப்படி அனுப்புறது மூலியமாக என்ன ஆகுதுன்னா, ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இதுக்கு மேலேயும் ஒரு கவர் போட்டு ஒரு காரிகேட்டட் பாக்ஸஸில் தான் அனுப்புகிறோம். அந்த பாக்ஸுமே சொந்தமாக நாங்கள் ஈகோமாமுக்காக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இது மூலிமா இப்படி அனுப்புறதுனால உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகாது, மெயினாக தேன் வேஸ்ட் ஆகாது. கஸ்டமர்ஸ் வந்து இதை கட் பண்ணி ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது நிறைய பேர் இதை வந்து welcome பண்ணுறாங்க. இந்த மாதிரி பேக்கேஜ் வந்து பிரச்சனை இல்லாமல் வருது, சந்தோஷம் தான் உங்களுக்கு. இந்த அவார்ட் வந்து எனக்கு கவர்னர் கிட்டேருந்து ட்ரைபல் கம்யூனிட்டி கிட்ட கிடைக்கிற ஹனியை வந்து பிஸ்னஸ் மாடலாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக கொடுத்த அவார்டு. அந்த அவார்ட் பார்த்தீங்கன்னா முதல் முதல் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க எல்லா ஆண்டர்பிரினர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்தியா ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு மட்டும் தான் அந்த ரெக்கக்னிஷன் கிடச்சிது. டெல்லிக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். அவார்டும் கொடுத்து 1 lakh cash அவார்டும் கொடுத்தாங்க.
நான் முதல் முதல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது சுத்தமான தேன் கொள்முதல் பண்ணி கொடுத்தது எங்கள் அப்பா தான். அவர் தான் நான் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் காட்டுக்கு போகும்போது ஹெல்ப் பண்ணுவார். இந்த 2023 ஊர்னி ஃபவுண்டேஷனில் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள்கிட்டேருந்து இந்த அவார்டு கிடச்சிது. ரொம்ப எமோஷனான விஷயம் என்னென்னா, இந்த அவார்டு எனக்கு கிடைக்க போகுதுன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியும். ஆனால் இதை வாங்கும் போது அவர் உயிரோடு இல்லை. ரொம்ப எமோஷனலாக தான் இந்த அவார்டை போய் நான் வாங்கிட்டு வந்தேன். அதனால் இந்த அவார்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்.
இந்த நியூ இயர் பொங்கல் 2025 எதனா ஆஃபர் கொடுக்குறீங்களா இந்த வீடியோ மூலயமா?
உழவின்றி உணவில்லை சேனல் பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு அரை கிலோக்கு 50 ரூபாவும் ஒரு கிலோக்கு 100 ரூபாவும் கம்மியாக கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வந்து இந்த வீடியோ இந்த ரிலீஸ் ஆகி ஒரு 1 மந்த் வரைக்கும் தான் வேலிடாக இருக்கும். ஏன்னா பழைய வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. வீடியோவோட டேட்டை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அப்போ என்ன ஆஃபர்ஸ் இருக்கோ கண்டிப்பாக கொடுக்குறோம். எங்களால் என்ன முடியுமோ பெஸ்ட்டாக ஆஃபர் கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து சுத்தமான தேன். நம்ம buy one get one அந்த மாதிரி கவர்ச்சிகரமான ஆஃபர்லாம் என்னால் கொடுக்க முடியாது. அதனால்
நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான்.
ஆமாம், குவாலிட்டி.
ஏன்னா நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க, நம்ம கெட்ட தேன் கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால் ஒரிஜினலான தேன் தரதுனால நீங்கள் நம்பி கண்டிப்பாக வாங்கலாம். நீங்கள் வந்து மேல் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.